இவ்வளவு பெரிய செல்வந்தர், ஆனால் அலுவலகத்தில் யாரும் கவனிக்காத மனிதர். அவர் யார் தெரியுமா? மும்பை, கனவுகள் விழித்தெழும் நகரம். ஒவ்வொரு காலையும் ஆயிரக்கணக்கான கனவுகள் இங்கே நடக்கத் தொடங்கும். அந்த கனவுகளில் ஒன்றுதான் சந்தீப். பெரிய வீடு, உயர்ந்த கார், நிறைய பணம், பணக்காரனாக மாற வேண்டும் என்பதே அவன் கனவு. அந்த கனவுடன் டாடா குழுமத்தில் அவன் முதல் நாளை தொடங்கினான். உற்சாகம், பதற்றம், எதிர்பார்ப்பு. அப்போது ஒரு எளிய மனிதர் அலுவலகத்திற்குள் நுழைந்தார். யாரும் கவனிக்கவில்லை. சாதாரண மனிதர் போலவே அவர் நடந்தார். திடீரென்று அனைவரும் எழுந்து நின்றார்கள். அந்த எளிய மனிதர் ரத்தன் டாடா. சந்தீப்பின் கண்களில் ஆச்சரியம். இவ்வளவு பெரிய செல்வந்தர், இவ்வளவு எளிமையா? ரத்தன் டாடா மெதுவாக பேசினார். அந்த வார்த்தைகள் வாழ்க்கையை மாற்றும் வார்த்தைகள். பணம் இலக்கு அல்ல, நீங்கள் உருவாக்கும் மதிப்பின் விளைவே அது. மக்களுக்கு நீங்கள் என்ன தருகிறீர்கள் என்பதே உண்மையான செல்வம். லாபம் மட்டுமே பார்த்திருந்தால் நானோ கார் பிறந்திருக்கிறது. மக்களின் தேவையை புரிந்து கொள்வதே உண்மையான வியாபாரம். ஒரு நாள் நிறுவனம் நஷ்டத்தில். பலர் சொன்னார்கள், தொழிலாளர்களை நீக்குங்கள் என்று. ஆனால் ரத்தன் டாடா சொன்னார், நிறுவனம் மனிதர்களுக்காக, மனிதர்கள் நிறுவனத்துக்காக அல்ல. அந்த முடிவு நம்பிக்கையாக மாறியது. நம்பிக்கை வளர்ச்சியாக மாறியது. சந்தீப்பின் எண்ணமும் மாறியது. பணம் அல்ல, மதிப்பை உருவாக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். ஆண்டுகள் கடந்தன. வெற்றியும் வந்தது, பணமும் வந்தது. ஆனால் அதைவிட முக்கியமாக மரியாதை. ஒருவர் கேட்டார், உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன? சந்தீப் சிரித்தான். பணத்தை தேடாதே, மதிப்பை உருவாக்கு. பணம் உன்னை தேடி வரும். இந்த மாதிரி நல்ல கதைகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.